baakiyalakshmi சீரியல்லேருந்து விஜய் விஷால் ஏன் விலகுறாரு அப்படிங்கிறத அவங்க கூட ஜோடியாக நடிச்சுக்கிட்டு இருக்க அக்ஷிதா அசோக் அவர்கள் ரீசெண்டாக அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஒரு சில விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமி சீரியல்லேருந்து விஜய் விஷால் அவர்கள் சமீபத்தில் விலக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. இது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு மேலே அந்த சீரியல் போய்கிட்டு இருக்கு. அந்த சீரியலில் இவரோட கேரக்டர் மக்கள் எல்லாத்துக்குமே ரொம்பவே பிடிச்சிருக்கு. அப்படியேப்பட்ட கேரக்டரை இவர் ஏன் இழக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் வந்துருந்துச்சு. அண்ட் இவரும் ப்ராப்பரான விளக்கம் எதுவும் கொடுக்கல. அந்த ஒரு காரணத்தினால விஜய் விஷாலோட ரசிகர்கள் எல்லாமே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த சீரியலில் ஒர்க் பண்ணுற ஆர்டிஸ்ட் கிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக அந்த சீரியலில் இவரோட ஜோடியாக நடிச்சுக்கிட்டு இருக்க அக்ஷிதா அசோக் அவர்களை ஷேர் பண்ணி டேக் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விஷயங்கள்லாம் பார்த்த அக்ஷிதா அவர்கள் அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஒரு லைவ்ல அதற்கான ஒரு சில ரீசன்ஸை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, உண்மையிலேயே ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா நான் இந்த சீரியலுக்கு வரதுக்கு முன்னாடியிலேருந்தே கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமாக விஜய் விஷால் அவர்கள் இந்த ஒரு எழில் கேரக்டரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அவர் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு. சடனாக அவர் விட்டு போகிறேன் அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. உண்மையாலுமே யாருக்காக இருந்தாலும் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போக ஆசை இருக்கும். அது மாதிரி தான் அவருக்கும். இதற்கு முன்னாடி அவர் குக் வித் கோமாளி போனார், அப்போவே குவைட் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் அதையும் பார்த்துட்டு சீரியலையும் பார்த்துக்கிட்டு இருந்தார். ஆனால் இப்போ அவரோட லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான நேரம் வந்துருச்சு. அந்த ஒரு காரணத்தினால தான் அவர் இந்த ஒரு சீரியலை குவைட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சொன்னீங்க உங்களுக்கும் அவங்களுக்கும் ஜோடி பொறுத்த நல்லா இருக்கு, இந்த பேர் பெரிய போகுதே அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. எனக்கும் உண்மையிலேயே அவரை பிரிகிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எது எப்படியோ அவரோட லைஃப்பில் அவர் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அண்ட் நிறைய பேர் சோசியல் மீடியாவில் விஜய் விஷாலுக்கும் டீமுக்கும் சண்டை, விஜய் விஷாலுக்கும் எனக்கும் சண்டை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறீங்க. எங்களோட ஃபேமிலிக்குள்ளே எந்த ஒரு சண்டையும் கிடையாது. அவர் அவரோட லைஃப்பில் அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறாரு, that's all அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் இந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. என்ன இருந்தாலும் எழில் போகிறது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க விஜய் அர்ச்சனா அவர்களும் அருண் பிரசாத் அவர்களும் லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு டாக் ரொம்பவே அதிக காலமாக போய்கிட்டு இருந்துச்சு. அது உண்மை அப்படிங்கிறது தற்போது சமீபத்தில் தெரிய வந்திருக்கு. விஜய் அர்ச்சனா அவர்கள் பிக் பாஸ் முடிச்சதுக்கப்புறம் ஏதாவது நியூ படத்தில் கமிட் ஆவாங்க இல்லை சீரியலில் கமிட் ஆவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அவங்க அதற்கு மாறாக அருண் பிரசாத் அவர்களோட டிராவலிங்கில் தான் இருக்காங்க. ஏகப்பட்ட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் அவங்களோட சோசியல் மீடியாவில் போட்டு வந்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் கூட இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியிருக்காங்க. அங்கே எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் சோசியல் மீடியாவில் வைரலாக போய்கிட்டு இருக்கு. மேலும் இவங்க ஒன்றா காரில் போகிற வீடியோஸ்லாம் சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. ஆரம்பத்தில் இந்த ரெண்டு பேருமே தாங்க லவ் பண்ணுறோம் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணாமல் சஸ்பென்ஸாகவே வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ இவங்க ஒன்றா இருக்க ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் உண்மையிலுமே லவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க, கூடிய சீக்கிரத்தில் அவங்களே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களோட ரசிகர்கள் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்திலே அவங்க ரெண்டு பேரும் அவங்களோட லவ் அனௌன்ஸ் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.